Sadhayam Star Astro T V நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இன்று காண இருக்கின்ற தலைப்பு என்னவென்றால், குறைந்த பாகை கிரகம் ஒரு தனி மனித ஜாதகருக்கு எப்படிப்பட்ட பலாபலன்களை வழங்கும். அதாவது குறைந்த பாகையில் இருக்கின்ற கிரகம் தீமையை மட்டுமே செய்யுமா, இல்லை நன்மையும் செய்யுமா என்ற விஷயங்களை எல்லாம் நாம் இன்று முழுமையாக காண இருக்கின்றோம். அந்த வகையிலே முதலில் குறைந்த பாகை என்றால் என்ன என்பதை ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும். குறைந்த பாகை என்பது ஒரு ஜாதகத்தில் பார்த்தீர்கள் என்றால் ஒரு ஜாதக கட்டத்தில் முப்பது டிகிரி அளவுகள் இருக்கும். அதாவது ஒரு ஜாதக கட்டத்தில் முப்பது டிகிரி மொத்தமாக பார்த்தீர்கள் என்றால் ஒரு ராசிக்கு முப்பது டிகிரி, பன்னிரண்டு ராசிக்கும் சேர்த்து மொத்தமாக முன்னூத்தி அறுபது டிகிரி. இந்த குறைந்த பாகையை பற்றி சில சிலர் தவறான புரிதல் வைத்திருக்கின்றார்கள். அது என்னவென்றால், ஒரு சில நபர்கள் முன்னூத்தி அறுபதாவது டிகிரியில் இருக்கின்ற கிரகம்தான் அதிக பாகையில் இருக்கின்ற என்ற இருக்கின்றது என்ற ஒரு தவறான புரிதலை வைத்திருக்கின்றார்கள். ஆனால் அப்படி இல்லை. அதாவது ஒரு ராசி கட்டத்தில் முப்பது டிகிரியில் ஒரு கிரகம் இருக்கின்றது என்றால் அந்த முப்பது டிகிரியில் உதாரணமாக மேச ராசியில் ஒரு கிரகம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். மேச ராசியில் உதாரணமாக சந்திர பகவான் இருபத்தெட்டு டிகிரியில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். அதாவது மேச ராசியில் இருக்கின்ற முப்பது டிகிரி அளவுகளில் சந்திர பகவான் இருபத்தெட்டு டிகிரியில் இருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது சந்திரன் இருபத்தெட்டு டிகிரியில் இருந்து மீதி இருக்கின்ற எட்டு கிரகங்கள், ராகு கேதுவை விட்டுவிடுங்கள், மீதி இருக்கின்ற ஆறு கிரகங்கள் ஒரு ராசி கட்டத்துக்குள் முப்பது டிகிரிக்குள் அந்த இருபத்தி எட்டு டிகிரியை விட குறைவாக இருந்தால் அந்த ஜாதகத்தில் சந்திரன் தான் அதிக பாகை கிரகம். அதே போல் உதாரணமாக ஒரு கன்னியா ராசியில் ஒரு கிரகம், உதாரணமாக கன்னியா ராசியில் செவ்வாய் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். கன்னியா ராசியில் செவ்வாய் பகவான் உதாரணமாக நான்கு டிகிரியில் இருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது செவ்வாய் பகவான் நான்கு டிகிரியில் கன்னியா ராசியில் இருந்து மீதி இருக்கின்ற ராசி கட்டங்களிலே மற்ற ஆறு கிரகங்கள் மற்ற ஆறு கிரகங்கள் அந்த நான்கு டிகிரியை விட அதிகமாக அந்த ஒரு ராசி கட்டத்தில் இருக்கின்ற முப்பது டிகிரி அளவுகளிலே அந்த ஆறு நான்கு டிகிரியை விட அதிகமாக மற்ற கிரகங்கள் அனைத்தும் இருந்து மிக குறைந்த பாகையில் இந்த ராசியில் செவ்வாய் பகவான் இருக்கின்றார் என்றால் செவ்வாய் பகவான் தான் மிக குறைந்த பாகை அளவை உடையவராக இருப்பார்.
அப்பொழுது மிக குறைந்த பாகை கிரகம் யார் என்றால் செவ்வாய் பகவான் தான். இப்படி நாம் மொத்தமாக முன்னூத்தி அறுபது டிகிரியில் இருக்கின்ற கிரகம் குறைந்த பாகை அதிக பாகை என்று எடுத்துக்கொள்ளாமல் ஒரு ராசி கட்டத்திற்குள் உள்ள முப்பது டிகிரி அளவுகளில் முப்பது டிகிரி அளவுகளில் எந்த கிரகம் அதிக டிகிரியில் இருக்கின்றது, எந்த கிரகம் குறைந்த டிகிரியில் இருக்கின்றது என்று பார்த்து அதனுடைய வழிப்படி நீங்கள் நடந்து கொள்கின்ற பொழுது வாழ்வில் நமக்கு இருக்கின்ற நல்ல விதமான அனைத்து யோகங்களையும் நாம் அனுபவிக்கலாம். அதே போல அதிக பாகையில் இருக்கின்ற கிரகம் அனைவருக்குமே நன்மையை செய்துவிடும் என்ற ஒரு தவறான புரிதல் அனைவருக்கும் இருக்கின்றது. ஆனால் அப்படி இல்லை. அனைவருக்கும் அதிக பாகையில் இருக்கின்ற கிரகம் நன்மையை மட்டுமே செய்து விடுவது கிடையாது. நிறைய நபர்களுக்கு அதிக பாகையில் இருக்கின்ற கிரகம் கூட மிக கடுமையான தோஷத்தை கொடுக்கின்றது. அதே போல ஒரு சில நபர்களுக்கு குறைந்த பாகையில் ஒரு கிரகம் இருந்தாலும் கூட அவர்களுக்கும் அந்த குறைந்த பாகை கிரகம் நன்மையும் அளித்திருக்கின்றது. ஆக ஒருவருக்கு குறைந்த பாகை கிரகம் நன்மையை அளிக்குமா என்று நாம் ஆராய்கின்ற பொழுது ஜாதக ரீதியான கிரக வலிமையை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஜோதிடர்களும் மிக தெல்ல தெளிவாக அறிந்து வைத்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு குறைந்த பாகை கிரகம் நன்மையை செய்யுமா செய்யாதா என்பதையும் தெரிந்து கொள்ள முடியும். அதே போல குறைந்த பாகை கிரகம் எந்த அளவிற்கு கடுமையான தோஷத்தை ஏற்படுத்தும் என்பதையும் தெரிந்து கொள்ள முடியும். உதாரணமாக நான் ஒரு சில ஜாதகங்களை உங்களுக்காக முதலில் இந்த குறைந்த பாகையை பற்றிய புரிதல் ஒவ்வொருவருக்கும் கற்றுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மாணவர்களுக்கும் வர வேண்டும். அதற்காக ஒரு சில லக்னங்களை ஆய்வுக்காக முதலில் எடுத்துச் சொல்கின்றேன். அதன் வழி நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். உதாரணமாக ஒரு ஜாதகத்தில் ஒரு லக்னம், அதாவது ஒரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். ஒரு ஜாதகர் மேஷ லக்னத்தில் பிறந்த ஜாதகர் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு ஜாதகர் மேஷ லக்னத்தில் பிறந்த ஜாதகர் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த மேஷ லக்னத்தில் பிறந்த ஜாதகருக்கு உதாரணமாக புதன் பகவான் யார் என்றால் மூன்றாம் வீட்டிற்கும் ஆறாம் வீட்டிற்கும் உண்டானவர் தான் புதன் பகவான். அப்பொழுது மேஷ லக்னத்திற்கு மூன்றாம் வீட்டிற்கும் ஆறாம் வீட்டிற்கும் உண்டான புதன் பகவான் ஓர் இடத்தில், உதாரணமாக லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் மிக குறைந்த பாகையில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாம் வீட்டிற்கும் ஆறாம் வீட்டிற்கும் உண்டான புதன் குறைந்த பாகையில் இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகர் சொந்த தொழில் செய்யக்கூடிய ஜாதகராக இருக்கின்ற பட்சத்தில், சொந்த தொழில் செய்கின்ற ஜாதகராக இருக்கின்ற பட்சத்தில் அவருக்கு அந்த குறைந்த பாகை தோஷம் என்பது பெரிய அளவில் வேலை செய்யாது. காரணம் என்னவென்றால் இந்த மேச லக்னத்திற்கு புதன் பகவான் யார் என்றால் மூன்றாம் வீட்டிற்கும் ஆறாம் வீட்டிற்கும் உண்டான பாவி. அப்பொழுது மேச லக்னத்தை பொறுத்தவரையில் வேலை செய்யாதவர்கள், அதாவது தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு புதன் பகவான் மிக குறைந்த பாகையில் செல்வது என்பது யோகம். ஏனென்றால் சொந்த தொழில் செய்யக்கூடிய எந்த நபர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு ஆறாம் இடம் வலு பெறக்கூடாது என்பது ஜோதிட நியதி.
அப்படி இருக்கின்ற பொழுது அந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாம் அதிபதி குறைந்த பாகையில் செல்வது என்பது தொழில் செய்பவர்களுக்கு கடனுடைய தாக்கத்தை ஏற்படுத்தாது என்பதால் அந்த புதன் குறைந்த பாகையில் செல்வது அவர்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அதே போல அது ஓரளவு யோகத்தை கொடுத்தாலும் அந்த புதன் பகவான் மறைந்து குறைந்த பாகையில் சென்றால் இன்னும் மிகப்பெரிய யோகமானது அந்த மேஷ லக்னக்காரர்களுக்கு ஏற்படும். உதாரணமாக உதாரணமாக இந்த புதன் பகவான் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் நீசம் பெற்று மிக குறைந்த பாகையில் இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகர் சொந்த தொழில் செய்யக்கூடிய ஜாதகராக இருந்தால் அவருக்கு அந்த குறைந்த பாகை கிரகமே மிகப்பெரிய யோகத்தையும் செய்துவிடும். இதை ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே போல வேறொரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக வேறொரு லக்னம், உதாரணமாக ஒரு லக்னம் எடுத்துக்கொள்ளலாம். உதாரணமாக கன்னியா லக்னம் என்று எடுத்துக்கொள்ளலாம். கன்னியா லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் உண்டான சுக்கிரன், அதாவது கன்னியா லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் உண்டான சுக்கிரன் ஜாதகத்தில் லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் குறைந்த பாகையில் இருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது கன்னியா லக்னத்திற்கு இரண்டாம் இடம் தனத்தையும் ஒன்பதாம் இடம் அதிர்ஷ்டத்தையும் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் நான்காம் இடத்தில் குறைந்த பாகையில் செல்வது என்பது தோஷம்தான். ஆனால் அனைவரும் இதை எடுத்த உடனேயே ரெண்டு ஒன்பதுக்குண்டான சுக்கிர பகவான் லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் குறைந்த பாகையில் சென்று விட்டார், அவர் தீமையையே வழங்கி விடுவார் என்பதை நீங்கள் நிர்ணயம் செய்ய முடியாது. அதில் ஒரு சில விஷயங்களை நாம் ஆய்வு செய்ய வேண்டிய அவசியம் இருக்கின்றது. அது என்னவென்றால், உதாரணமாக ரெண்டு ஒன்பதுக்குண்டான சுக்கிரன் நான்காம் இடத்தில் குறைந்த பாகையில் செல்கின்ற பொழுது அந்த ஜாதகத்தில் அந்த கன்னியா லக்னத்தில் பிறந்த ஜாதகருக்கு ஒருவேளை சுக்கிர பகவான் அவயோகியாக வந்துவிட்டால் அவயோகியாக வந்துவிட்டால் அவர் குறைந்த பாகையில் செல்கின்ற பொழுது மிகப்பெரிய யோகத்தையே செய்வார் என்பதையும் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் சில ஜாதகருக்கு பார்த்தீர்கள் என்றால் இரண்டு ஒன்பதுக்குண்டான சுக்கிர பகவான் நான்காம் இடத்தில் குறைந்த பாகையில் இருப்பார், அவயோகியாகவும் இருக்க மாட்டார். ஆனால் அந்த ஜாதகர் வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைமையில் இருப்பார். அதற்கு காரணம் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, ஒன்பதாம் இடம் என்பது தந்தை, இரண்டாம் இடம் என்பது குடும்பம். அப்பொழுது அந்த ஜாதகர் தன் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளிநாடு அல்லது வெளி மாநிலங்களில் வசிப்பார். எப்பாவது ஒரு நாள், அதாவது வருடத்தில் ஒரு ஒரு முறையோ இருமுறையோ வந்துதான் செல்வார். அப்பொழுது அந்த ஜாதகர் குறைந்த பாகையில் இருக்கின்ற கிரகம் சுக்கிரனாக இருந்தாலும் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த குடும்பத்தை தியாகம் செய்து, குடும்ப உறவுகளை தியாகம் செய்து, தந்தை உறவை தியாகம் செய்து அந்த ஜாதகர் வெளிநாட்டில் இருக்கின்ற பொழுது அந்த குறைந்த பாகை கிரகமே அவருக்கு அபரிவிதமான ராஜயோகத்தையும் கொடுக்கும். ஒருவேளை தந்தை இறந்து அந்த அந்த தந்தை இறந்து அவர் தன் குடும்பத்தை விட்டு ஒரு தூர தேசத்தில் வெளிநாட்டில் வாழ்கின்ற பொழுது அந்த குறைந்த பாகை கிரகமாக இருந்தாலும் அவர் அந்த தியாகத்தை செய்கின்ற காரணத்தினால் அதுவே அவருக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சிக்குண்டான கிரகமாகவும் இருக்கும்.
இப்படி நாம் ஒரு குறைந்த பாகை கிரகமானது மிக கடுமையான தோஷத்தை வழங்கிவிடும் என்று அனைவருக்கும் சொல்லிவிட முடியாது. அடுத்ததாக ஒரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக கடக லக்னம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். கடக லக்னத்தை பொறுத்தவரையில் கடக லக்னத்திற்கு பாதகாதிபதியாக இருக்கின்ற கிரகம் யார் என்றால் சுக்கிர பகவான். அப்பொழுது கடக லக்னத்திற்கு பாதகாதிபதியாக இருக்கின்ற சுக்கிர பகவான் உதாரணமாக லக்னத்திற்கு ஏதேனும் ஒரு இடத்தில், உதாரணமாக லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் ஒரு குறைந்த பாகையில் சென்று விட்டார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது அந்த சுக்கிர பகவான் குறைந்த பாகையில் செல்வது என்பது கடக லக்னத்திற்கு மிகப்பெரிய ராஜயோகத்தையே கொடுக்கும். ஏனென்றால் கடக லக்னத்தை பொறுத்தவரையில் சுக்கிரன் கெட வேண்டும் என்பது நியதி. அதே போல கடக லக்னத்தை பொறுத்தவரையில் அந்த குறைந்த பாகையில் செல்கின்ற சுக்கிரனால் அவர்களுக்கு நன்மையே விளையும் தவிர தீமைகள் விளையாது. இப்படி ஜாதகத்தில் இருக்கின்ற அந்த சுப யோகங்கள் அசுப யோகங்கள் என்ன என்பதை, முக்கியமாக அந்த கிரக பலம் என்ன என்பதை அறிந்தால் மட்டும்தான் ஒருவருக்கு குறைந்த பாகை கிரகம் நன்மையே செய்யும் அல்லது தீமையே செய்யும். நிறைய நபர்கள் சொல்வது குறைந்த பாகை கிரகம் தீமையே செய்யும் என்று சொல்கின்றார்கள். ஆனால் அப்படி இல்லை. குறைந்த பாகையில் இருக்கின்றவர்களும் வாழ்வில் அந்த கிரகத்தால் உயர்ந்தவர்களும் நிறைய நபர்கள் இருக்கின்றார்கள். இது அனுபவத்தில் பல ஜாதகங்களில் நாங்கள் ஆய்வு செய்து கண்ட ஒரு விஷயம்தான் இது. ஆக நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் ஜாதகத்தில் குறைந்த பாகையில் இருக்கின்ற கிரகம் நமக்கு நன்மையை செய்யுமா தீமையை செய்யுமா என்பதை அறிந்து அதற்கேற்ற சரியான வாழ்வியல் பரிகாரங்களை செய்து கொண்டீர்கள் என்றால் அந்த குறைந்த பாகை கிரகத்தினுடைய தோஷத்தில் இருந்து நிச்சயமாக நாம் விலகிவிடலாம். உதாரணமாக ஒரு லக்னம் சொல்கின்றேன். ஒரு ஜாதகர் ரிஷப லக்னத்தில் பிறந்த ஜாதகர் என்று வைத்துக் கொள்ளலாம். ரிஷப லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டிற்கும் ஐந்தாம் வீட்டிற்கும் உண்டானவர் தான் புதன் பகவான். அப்பொழுது ரிஷப லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டிற்கும் ஐந்தாம் வீட்டிற்கும் உண்டான புதன் பகவான் உதாரணமாக லக்னத்தில் குறைந்த பாகையில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். அதாவது இரண்டாம் வீட்டிற்கும் ஐந்தாம் வீட்டிற்கும் உண்டான புதன் லக்னத்தில் குறைந்த பாகையில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். ஆனால் லக்னத்தில் புதனுக்கு திக்பலன் என்றுதான் சொல்வார்கள். லக்னத்தை பொறுத்தவரை லக்னத்தில் புதன் பகவானுக்கு திக்பலன். அதுவும் ரிஷப லக்னக்காரர்களுக்கு இரண்டாம் வீட்டிற்கும் ஐந்தாம் வீட்டிற்கும் உண்டான ஒரு முழு சுபத்தன்மையுடைய புதன் பகவான் லக்னத்தில் திக்பலம் பெற்றிருந்தாலும் அந்த புதன் பகவான் குறைந்த பாகையில் செல்கின்ற பொழுது அந்த ஜாதகரால் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியாமல் போய்விடுகிறது. இந்த சூழ்நிலையில் அந்த ஜாதகர் என்ன செய்தால் அந்த தோஷத்தினுடைய தன்மையை விலக்கிக் கொள்ள முடியும் என்பதை கவனிக்க வேண்டும்.
நன்றாக பாருங்கள், ரிஷப லக்னத்திற்கு இரண்டாம் இடம் அஞ்சாம் வீட்டிற்கு உண்டானவர் தான் புதன் பகவான். இரண்டாம் இடம் என்பது குடும்பம். அதே போல ஐந்தாம் இடம் என்பது குழந்தை, அதாவது அந்த ஜாதகருடைய முதல் குழந்தை, ஒரு ஆண் ஜாதகர் என்று வைத்துக் கொள்வோம். அப்பொழுது இரண்டாம் இடம் என்பது குடும்பம், ஐந்தாம் இடம் என்பது குழந்தை. அப்பொழுது தன் குடும்பம் தன் குழந்தையை விட்டு அவர் வெளிநாடிலோ அல்லது வெளி மாநிலங்களிலோ தூர தேசத்தில் வசித்து இருக்கின்ற பொழுது இந்த குறைந்த பாகை தோஷம் என்பது தோஷத்தை செய்யாது. ஆனால் எல்லோருமே வெளிநாட்டில் வசித்து விட முடியுமா? எல்லோருமே வெளிநாட்டிற்கு சென்று விட முடியுமா என்றால் நிச்சயம் முடியாது. ஏனென்றால் நம்மிடம் வரும் வாடிக்கையாளர்கள் அனைவருமே வெளிநாட்டில் இருக்க போவதில்லை. அவர் நிறைய நபர்கள் உள்ளூரில் இருக்கின்ற நபர்கள் தான் ஜாதகம் பார்க்க வருகின்றார்கள். அப்பொழுது அவர்களுக்கு என்ன பரிகாரத்தை செய்தால் அந்த குறைந்த பாகை கிரகத்தினுடைய தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்ள முடியும் என்பதையும் அறிய வேண்டும். அப்பொழுது ரிஷப லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டிற்கும் ஐந்தாம் வீட்டிற்கும் உண்டான புதன் லக்னத்தில் இருக்கின்ற பொழுது நீங்கள் ஜாதகம் பார்க்க செல்கின்றீர்கள் என்றால் உங்களுக்கு இந்த புதன் திசை அல்லது புதன் நட்சத்திரத்தில் இருக்கின்ற பொழுது அந்த புதனுடைய வீரியத்தன்மை சிறப்பாக இருக்கும். அந்த புதன் திசையில் நீங்கள் மிகப்பெரிய ராஜயோக பலன்களை எல்லாம் அடைந்து விடுவீர்கள் என்று அனை பொதுவாக ஜோதிடர்கள் சொல்லிவிடுவார்கள். ஆனால் அந்த புதன் பகவான் லக்னத்தில் இருக்கின்ற பொழுது, குறைந்த பாகையில் இருக்கின்ற பொழுது நீங்கள் என்ன பரிகாரங்களை செய்தால் என்ன பரிகாரங்களை செய்தால் உங்களுக்கு அந்த இரண்டாம் இடம் ஐந்தாம் இடம் வலுப்பெறும் என்பதையும் அறிந்து கொள்ள வேண்டும். குறைந்த பாகையில் இருக்கும் அவர்கள் ஜோதிடர்கள் சொல்வது பொதுவாக மிக சிறப்பாக இருக்கும் என்று சொல்லிவிடுவார்கள். ஆனால் ஜாதகர் தன ரீதியான விஷயங்களிலும் அவருடைய ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய எண்ணங்கள் திட்டங்கள் சார்ந்த விஷயங்களிலும் மிகப்பெரிய கஷ்டங்களை சந்தித்துக் கொண்டிருப்பார் என்பது நிதர்சனமான ஒரு உண்மை. இப்படி இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகர் இரண்டு விதமான பரிகாரங்களை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் இந்த குறைந்த பாகை கிரகத்தினுடைய தோஷத்திலிருந்து விடுபட முடியும். அப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்றால், நன்றாக பாருங்கள், ரிஷப லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டிற்கும் ஐந்தாம் வீட்டிற்கும் உண்டானவர் தான் புதன். அப்பொழுது இரண்டாம் இடத்தை தியாகம் செய்ய வேண்டும். அப்பொழுது இரண்டாம் இடத்தில் என்ன விஷயம் இருக்கின்றது என்றால், இரண்டாம் இடத்தில் உண்ணும் உணவு இருக்கின்றது. ஒரு ஜாதகத்தில் நாம் சாப்பிடக்கூடிய இடம் இரண்டாம் பாவகம் தான். அப்பொழுது இரண்டாம் இடம் என்பது புதனுடைய வீடு. அப்பொழுது அந்த ஜாதகர் அந்த குறைந்த பாகை தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்றால், இரண்டாம் இடம் என்பது நாம் சாப்பிடக்கூடிய இடம், அது புதனுடைய வீடு என்பதால் புதன்கிழமை நாளில் காலையிலிருந்து மாலை வரை, சூரிய உதயத்திலிருந்து சூரிய அஸ்தமனம் வரை அந்த ஜாதகர் விரதம் இருக்க வேண்டும். புதன்கிழமை நாளில் விரதம் இருக்க வேண்டும். வீட்டில் இருக்கின்ற பெண்மணிகளாக இருந்தால் மௌன விரதமும் இருக்கலாம். அப்பொழுது அந்த இரண்டாம் பாவகத்தினுடைய தியாகத்தை நீங்கள் செய்கின்ற பொழுது அப்பொழுது அந்த தோஷத்தினுடைய தன்மையானது மிக குறைவாகிவிடும்.
விரதம் இருக்கலாம், மௌன விரதமும் இருக்கலாம். அது உங்களுடைய சூழ்நிலையை பொறுத்துதான். அதே போல ஐந்தாம் அதிபதி குறைந்த பாகையில் இருப்ப இருக்கின்ற பொழுது அவர் பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களை முழுவதுமாக தவிர்க்க வேண்டும். உதாரணமாக பொழுதுபோக்கு என்றால் சினிமாவிற்கு செல்வது, பூங்காவிற்கு செல்வது, அதே போல பீச், கடற்கரை போன்ற இடங்களுக்கு செல்வது, உல்லாச சுற்றுலா செல்வது, இது போன்ற விஷயங்களை அவர் தியாகம் செய்ய வேண்டும். எப்பொழுதுமே அவருடைய மனதில் எந்தவித ஒரு ஆசையும் வைத்திருக்க கூடாது. நடப்பது இறைவன் செயல் என்று அவருடைய வழிப்படி நடக்க வேண்டும். இப்படி அந்த குறைந்த பாகை கிரகத்திற்கு அவர் இந்த பரிகாரங்களை செய்தால், அதாவது முதலில் தன் தன்னால் எந்த தியாகத்தை செய்ய முடியுமோ அந்த தியாகத்தை அந்த ஜாதகர் செய்கின்ற பொழுது அவருக்கு அந்த தோஷம் வராது. வந்தாலும் அதை சமாளித்து ஓரளவு நல்ல நிலைமைக்கு ஜாதகர் செல்லக்கூடிய நிலை ஏற்படும். அடுத்தபடியாக முதலில் தியாகம், இரண்டாவது தானம். ஒரு மோசமான கிரகமாக இருந்தால் முதலில் தியாகத்தை செய்யுங்கள், இரண்டாவது தானத்தை செய்யுங்கள். அப்பொழுது பாருங்கள், இரண்டாம் வீட்டிற்கும் ஐந்தாம் வீட்டிற்கும் உண்டானவர் தான் புதன். ரிஷப லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டிற்கும் ஐந்தாம் வீட்டிற்கும் உண்டானவர் தான் புதன். அப்பொழுது ரிஷப லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டிற்கும் ஐந்தாம் வீட்டிற்கும் உண்டானவராக புதன் இருப்பதால் இரண்டாம் இடம் என்பது நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், சாப்பிடும் உணவு. ஐந்தாம் இடம் என்பது குழந்தைகள். அதே போல லக்னம் என்பது நம்முடைய தலைப்பகுதி. அப்பொழுது அந்த ஜாதகர் என்ன செய்ய வேண்டும் என்றால், மூளை வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுடைய ஆசிரமங்கள் அல்லது மூளை வளர்ச்சி குன்றியவர்கள். அப்பொழுது மூளை வளர்ச்சி குன்றியவர்களுடைய ஆசிரமங்களுக்கு புதன்கிழமை நாளில் அந்த ஜாதகர் உணவளிக்க வேண்டும். அப்படி செய்து வருகின்ற பொழுது அந்த குறைந்த பாகை கிரகத்தினுடைய தோஷம் விலகி அவருடைய வாழ்வில் நற்பலன்கள் என்பது நிச்சயமாக ஏற்படும். இப்படி நில நிறைய விஷயங்களை அங்கே நாம் ஜாதகத்தில் ஆய்வு செய்ய வேண்டியது இருக்கின்றது. உதாரணமாக ஒரு சில நபர்களுக்கு அவயோகியாக ரிஷப லக்னத்திற்கு அவயோகியாக புதன் இருப்பார். அவயோகியாக புதன் வந்து அவர் குறைந்த பாகையில் செல்கின்ற பொழுது அதுவே அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தையும் ஏற்படுத்திவிடும். இப்படி நாம் ஜாதகத்தில் இருக்கின்ற சூழ்நிலைகளை அறிந்துதான் செயல்படுத்த வேண்டும். அதே போல் ஒரு சில நபர்களுக்கு பாருங்கள், உதாரணமாக இன்னொரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம், விருச்சிக லக்னம் என்று எடுத்துக்கொள்வோம். விருச்சிக லக்னத்தை பொறுத்தவரையில் விருச்சிக லக்னத்திற்கு அட்டமாதிபதி கிரகமாக இருக்கின்ற கிரகம் யார் என்றால் புதன் பகவான். விருச்சிக லக்னத்தை பொறுத்தவரையில் புதன் பகவான் மிகப்பெரிய பாவி, இவர் அனைவரும் அறிந்த விஷயம். அப்போது ஒரு ஜாதகத்தில் பாவி என்ன செய்ய வேண்டும் என்றால் பாவியானவர் கெட்டுவிட வேண்டும், இதுதான் விதிமுறை. அப்பொழுது விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு புதன் பகவான் லக்னத்திற்கு எட்டாம் இடத்திலோ பன்னிரெண்டாம் இடத்திலோ மறைந்து குறைந்த பாகையில் செல்வது என்பது அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும்.
இப்படி குறைந்த பாகையில் ஒரு கிரகம் இருந்தாலும் அனைவருக்குமே தீமையை செய்துவிடும். அதே போல குறைந்த பாகையில் இருக்கின்ற கிரகங்கள் அனைவருக்கும் நன்மையை செய்துவிடும் என்ற கருத்தெல்லாம் தயவு செய்து வேண்டாம். ஏனென்றால் ஜோதிட சாஸ்திரமானது பலதரப்பட்ட ஆய்வுகளுக்கு உட்பட்ட விஷயமாகத்தான் இருக்கிறது. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கின்றது. உதாரணமாக நான் சொன்னேன், ரிஷப லக்னம், லக்னத்தில் புதன், இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். புதன் குறைந்த பாகையில் இருப்பதாக நாம் கணக்கீடு செய்து விடுவோம். ஆனால் பரிவர்த்தனை பெறுகின்ற பொழுது அந்த நிலை மாறிவிடும். அப்பொழுது ரிஷப லக்னத்தில் புதன், இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கின்ற பொழுது புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று விடுவார்கள். அப்பொழுது பரிவர்த்தனை பெற்ற இந்த புதன் சுக்கிரன் இருவரும் சுக்கிரன் புதன் இருக்கின்ற இடத்திற்கு வருகின்ற பொழுது சுக்கிரன் தான் குறைந்த பாகை உள்ள கிரகமாக இருப்பார். சுக்கிரனைத்தான் நீங்கள் குறைந்த பாகை உள்ள கிரகமாக கணக்கீடு செய்ய வேண்டும். அப்பொழுது அப்பொழுது அவர்களுக்கு பலன் என்பது மிகப்பெரிய பாதிப்பாக இருக்கும். எந்த வகையில் என்றால் குடும்ப வகையில் இருக்காது. லக்னம் என்பது ஜாதகருடைய செயல்பாடு, ஆறாம் இடம் என்பது வேலை. அப்பொழுது ஒன்றாம் வீட்டிற்கும் ஆறாம் வீட்டிற்கும் உண்டான சுக்கிரன் லக்னத்தில் குறைந்த பாகையில் இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகருக்கு சரியான வேலை அமையாமல் போய்விடும். ஆக சரியான வேலை அமையாமல் அந்த ஜாதகர் மிக கடுமையான துயரத்தை அனுபவித்துக் கொண்டு இருப்பார். அதிலிருந்து நாம் எப்படி தப்பிப்பதென்றால், ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதியே குறைந்த பாகையில் செல்கின்ற பொழுது அந்த ஜாதகர் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்றால் மொட்டை அடித்துக் கொள்ள வேண்டும். அது ஒரு பரிகாரம். ஆறாம் அதிபதியானவர் லக்னத்தில் வரும் பொழுது ஆறாம் இடம் என்பது நோய், லக்னம் என்பது தலை. அதாவது நாவிதர்களுக்கு ஏதேனும் நோய் இருந்தால் அவர்களுக்கு மருந்து மாத்திரைகள் வாங்கி கொடுக்கலாம். அதே போல மனநிலை பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு வெள்ளிக்கிழமை நாளில் மருந்து மாத்திரைகள் வாங்கி கொடுக்கலாம். இப்படி குறைந்த பாகை இருக்கின்ற கிரகத்தை எப்படி இயக்க வேண்டும் என்று அறிந்து சரியாக இயக்கினீர்கள் என்றால் ஒவ்வொருவருடைய வாழ்வும் ஒரு மிகப்பெரிய வெற்றிகரமான வாழ்வாக மாறும்.